அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை, ஜனவரி 19, 2008 காலை 10 மணி. மீடியம் சகோதரி. பாபுஜி, பாதையின் முடிவில் உள்ள ஒளியாக இருப்பது தாங்களே. இத்தகைய நலமளிக்கும் கதிர்களின் கீழ் ஒவ்வொரு நாளும் என் இதயம் புதியதொரு வாழ்க்கையை பெறுகிறது. காலம் செல்லச் செல்ல நீங்கள் அதனை அதற்குள் நிலை பெறுமாறு செய்கிறீர்கள். உங்களது கருணை எல்லையின்றி என்னை நெகிழச் செய்கிறது. பரிதாபத்திற்குரிய படைப்பான என் மீது எல்லையற்ற தயாள மனப்பான்மையுடன் ஆறுதலையும் வலிமையையும் நிரந்தரமாக நீங்கள் அருள்கிறீர்கள். எனது அழைப்புகள் உங்களை நோக்கி எழுகின்றன. அவற்றை அடக்கி வைக்க என்னால் முடிவதில்லை. அவை நீங்கள் எனக்குள் உள்முகமாக தூண்டுகின்ற வற்றாத இத்தகைய அன்பின் வெளிப்பாடாகும். அது உங்கள் அன்பிற்குரிய மகனிடம் என்னை இட்டுச் சென்றது. அனைத்திற்குமே அவற்றிற்குரிய நோக்கம் உண்டென்பதால் வழிநடத்தப்படுமாறு தன்னையே அனுமதிப்பதும் உங்கள் விருப்பத்திற்கு முழுமையாக சரணடைவதன் பலனாக விளையும் பேரானந்தத்தை சுவைப்பதுமே போதுமானதாகும். உங்களது நோக்கத்திற்காகவும் தனது மாஸ்டருக்கு சேவை புரிவதற்காகவும் முழுவதுமாக தன்னையே அர்ப்பணித்துள்ளொரு இதயத்தில் இத்தகைய அன்பு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து அதனை அலங்கரிப்பதாக. இதுவே அதன் உச்சக்கட்ட பாடலாகும். இவ்வகையில் பெரும்பாலான நேரங்களில் அது தன்னையே வெளிப்படுத்தியுள்ளது. ஆழமான அன்பு தன்னிறைவை தருவதாகும். அனந்த காலத்திற்கும் அது அதனைச் சார்ந்தே வாழட்டும்.